நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி கடந்த மாதம் இரண்டாம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட முப்பத்து மூன்று மீனவர்கள் இண்டிகோ விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். தமிழக அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனங்கள் மூலம் மீனவர்கள் தங்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.